இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 11/4/2024 பங்குனி 29 ஏப்ரல் வியாழக்கிழமை, திருதியை திதி, பரணி நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் 1:30 3 மணி வரை. மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் நட்பு, மிதுனம் பயம், கடகம் ஆதரவு, சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் வெற்றி, விருச்சிகம் புகழ், தனுசு செலவு, மகரம் அமைதி, கும்பம் கோபம், மீனம் சுபம். நாளை சந்திக்கலாம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்து.